ஒரு அதிர்ஷ்ட காலம், யோக காலம் இந்த கடக ராசிக்கு எப்போ வரும்? குறிப்பாக ராகு கேது சம்பந்தப்பட்ட தாக்கம் இந்த ராசிக்கு அதிகமாக இருக்கே, இது நல்லதாக கெட்டதா? தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக என்ன சப்ஜெக்ட் எடுக்கணுங்கிற வகைக்கும், லைஃப் பார்ட்னரில் அமையுமா அமையாதா, இது மாதிரி ஃபஸ்ட்டு முடிக்க போகிறான். இன்ஜினியரிங் காலேஜாக இல்லை மேனேஜ்மெண்ட்டை சேர்த்துடலாம், அந்த மேனேஜ்மெண்ட் சேர்த்திடலாமா இன்ஜினியரிங் சேர்த்தலாமாங்கிறது ஒரு நரக வாழ்க்கையாக இருக்குங்க. காசை கட்டிட்டா முதல் போயிடும், ஆனால் அது இல்லைன்னா வாய்ப்பு போயிருமே. தன் பையனோ பொண்ணோட லைஃப்பை பார்க்குறதா பணம் இருக்கிற இடம் கரெக்டானு செக் பண்ணிக்க வேண்டிய ராசி இந்த ராசி. நான் ஒரு இடத்துல இருக்கீங்க, இந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வளர்ச்சியாக வீழ்ச்சியாக இருக்கிற இடம் நல்லா இருக்கா, இல்லை இத்தனை நாளாக இருந்து இப்போ மட்டும் நல்லா இல்லைன்னா அது வேறு காரணமாக இருக்கும். வீட்டில் வந்த பொருளாக இருக்குவா, ஏதோ இதெல்லாம் யோசிக்கணுங்க. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஒரு அதிர்ஷ்ட காலம், யோக காலம் இந்த கடக ராசிக்கு எப்போ வரும்? குறிப்பாக ராகு கேது சம்பந்தப்பட்ட தாக்கம் இந்த ராசிக்கு அதிகமாக இருக்கே, இது நல்லதாக கெட்டதா? பொதுவாக இந்த ராசிக்கு பல கேள்விகள் இருக்குங்க. சார் எல்லாமே முயற்சி செய்து சக்ஸஸ் ஆகாமல் இருக்கே, தொட்டதெல்லாம் தடைப்பட்டு நிற்கிது, குடும்ப சப்போர்ட்டோ ஃபேமிலி சப்போர்ட்டோ அவ்வளோ வரலையே, இதெல்லாம் இந்த கேள்வி. ஒர்க் பண்ணுற இடத்துல சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, நான் நினச்ச ஸ்பீடுக்கு போக முடியல, அது இல்லாமல் ஹெல்த் கான்சியஸ் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்குது, விரைய செலவு வருது, இந்த மாதிரி கேள்விகள் பலது இருக்குது. குறிப்பாக குழந்தை சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு மிகப்பெரியது. என் குழந்தை எனக்கு சப்போர்ட் பண்ணல, எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, வயசானவங்க சொல்லுவாங்க என் பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேறான், இது மாதிரி. இப்போ இந்த ராசிகளுக்கெல்லாம் பல கேள்விகள் இருக்குங்க. தீர்வு எப்போங்க வரும்? கேள்விகள் எண்ணற்றது இருக்குது. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக என்ன சப்ஜெக்ட் எடுக்கணுங்கிற வகைக்கும், லைஃப் பார்ட்னரில் அமையுமா அமையாதா, இது மாதிரி அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வருது. இந்த ராகு கேது அச்சுன்னு சொல்லுவோம். ராகு கேது பற்றி சொல்கிறேன் பாருங்கள், மிகப்பெரிய காலகட்டம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உலக அளவில் ஒரு மாறுதல் ஏற்படும் காலகட்டம் வந்திருக்கு. வர 14/3 இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ராகு கேதுக்குள்ளே அனைத்து கிரகம் அடைபடுது. அனைத்து கிரகம் ராகு கேதுக்குள் வரும் காலகட்டத்தில் 7வது மாதம் வரைக்கும் இந்த கிரகம், இது பேர் காலசர்ப்ப தோஷம். ஒரு சிலருக்கு யோகம், எனக்கு தோஷமாக யோகமா அப்படின்னு பார்த்துருவோம். அது மாதிரி குறிப்பாக அந்த கடகராசிக்கு அப்படின்னு கேள்வி இருக்குது. இதில் முக்கியமான ராகு கேது, ராகு ராகு சரம், கேது காரு சரம் இருக்குங்க. முதல்ல இந்த ராசிக்கு சார் உங்கள் தடைகளை உடைத்தெறிந்து விடைகள் காண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. மனதளவில் இருந்த இயக்கங்கள், எமோஷனல்கள் மாறுகிற காலகட்டம். இந்த கடகம்னு பற்றி ரொம்ப எமோஷனல், பாசத்துக்கு இது பண்ணுறதா இருக்கும். தெரிஞ்சே விட்டு கொடுக்குமே தவிர நல்ல நாலேஜபிளானது. உங்கள் நாலேஜுக்கு தகுந்த ஒரு மாற்றம் ஏற்படுகிற காலகட்டங்கள், ஒரு விழிப்புணர்வு. முதல்ல தொழில் சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா, சார் தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, தொழில் சம்மந்தப்பட்டு பண்ணுறவங்களும் ஒரு மிராக்கிள் நடக்குதுங்க. அப்போ அதிலிருந்த தடைகள் விலகி நான் பாட்டு பயணிக்கிறது. எனக்கு இந்த பிஸ்னஸ் சம்மந்த நிறைய தடங்கள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட terms and condition, import export பண்ணதில் மாட்டிட்டாங்க, வெளிநாட்டு பணம் சிக்கினது, அதில் ஏற்பட்ட அவமானங்கள், கடன்கள், தொந்தரவுகள் இதெல்லாம் விலகி சீராக காலகட்டம். இதுக்காக இந்த ராசிக்கு நான் சின்ன சின்ன கோயில் பரிகாரம் கொடுத்தேன்.
கோயிலில் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த வழிபாடு பண்ணி இந்த ராசி குறியீடுகளோ இந்த முத்திரைகளோ வச்சுக்கிட்டா ஜெயிப்பீங்கன்னு பல பேர் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு கடன் இல்லாமல் லாபம் மட்டும் சம்பாதிக்க சூழ்நிலை வருகிற காலகட்டம். சார் ஜெயிச்சிருவேனா? நிச்சயமாக அதுக்குண்டான அமைப்பு வந்தாச்சு. எப்போ நடக்கும் இந்த காலகட்டத்தில்? இப்போ குறிப்பாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு பேசிட்டு போகிற முக்கியமான காலகட்டம். ஏன்னா மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறதுக்கு பல கேள்விகள் மைண்டில் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வர்றது, என்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம், +1 +2ல் எடுக்கலாமா இல்லை டிப்ளமா கொண்டு போகலாமா? சரி +1 +2 முடிக்க போகிறேன், இன்ஜினியரிங் காலேஜா இல்லை மேனேஜ்மெண்ட்டை சேர்த்துடலாம், அந்த மேனேஜ்மெண்ட் சேர்த்திடலாமா இன்ஜினியரிங் சேர்த்தலாமாங்கிறது ஒரு நரக வாழ்க்கையாக இருக்குங்க. காசை கட்டிட்டால் முதல் போயிடும், ஆனால் அது இல்லைன்னா வாய்ப்பு போயிருமே. தன் பையனோ பொண்ணோட லைஃப்பை பார்க்குறதா பணத்தை பார்க்குறதா அதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்து இதுதாங்க உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் எடுங்க. நிறைய ஒரு தம்பி கூட வந்தார், ஏரோநாட்டிக் எடுக்கிறேன்னார். உனக்கு அமைப்பு ஏரோநாட்டிக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு, நீ அது எடுக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய படிக்கிற ரெண்டு சப்ஜெக்ட் படிப்பாங்க, ஆனால் வேறு தொழில் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா வேறு தொழில். அப்போ உனக்கு தொழில் என்ன, பிற்காலத்தை எது ஷைன் பண்ண போகிற, அதை ஒட்டி படிக்கக்கூடிய அம்சம் வச்சுட்டு இன்னும் ஷைன் ஆகிடுற. அப்போ உங்களுக்கு அந்த எல்லோரும் படிக்கிறாங்கன்னு போகக்கூடாது. உங்கள் தொழில் என்ன, உள்நாடா வெளிநாடா வெளி மாநிலமாக, தந்தையோட தொழில் பண்ணுறியா இல்லை நீ பிஸ்னஸ் பண்ணுறியா, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிட்டா நிச்சயமாக டெவலப் பண்ணக்கூடிய கால சூழ்நிலை வந்துடும். படிப்பு இப்படி தான் எடுக்கணும். ஒரு சிலருக்கு வெளிநாடு போய் படிக்கணும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில் படிக்கலாம், இல்லை நான் வெளிநாட்டில் ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா, ஒருத்தர் படிக்கும் பொழுதே சொல்லுவாங்க நான் வேலை கிடைக்குமா, இன்டர்ன், இது மாதிரி பல கேள்விகள் இருக்கும் இல்லையா? அதுக்கு விடைகளை காலகட்டமாக வெளிநாட்டு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு சென்று இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க அனுகிரகமாக இருக்குது. படிக்கின்ற மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்க வாய்ப்புண்டு, முயற்சி செய்யணும். நிறைய பேர்த்துக்கு பேரண்ட்ஸுக்கு என் குழந்தைய கவர்மெண்ட் எக்ஸாம் இப்போ ரெண்டு ஆப்போசிட்டும் கிடைக்க வாய்ப்பு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதினால் கிடைக்கும், வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பும் உண்டு. அப்போ நிறைய பேர் IELTS, TOEFL, GRE இது மாதிரி படித்து வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் ட்ரை பண்ணலாம், ஃபாரின் கம்பெனி ட்ரை பண்ணுங்கள். இதே UPSC exam பண்ணுறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ட்ரை பண்ணுறேன், இப்போ தான் எக்ஸாம் எழுதுனேன், டாக்டருக்கு ட்ரை பண்ணுறேன், இந்த மாதிரி எது ட்ரை பண்ணாலும் கிடைக்கிற கால சூழ்நிலை. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். சார் உங்கள் ராசிக்கு இந்த லாபாதிபதி நல்ல லாபாதிபதி இத்தனை நாள் இருக்கார். லாபாதிபதி உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும் காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் லக்கு கிடைக்கும். சார் எதிர்பார்க்கல கிடச்சிது, பூர்வீக ரீதியான சொத்து கிடச்சிது. இதில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கடன்லேருந்து அடைக்க ஒரு வழி பிறந்தது. இந்த மாதிரி பல பேர்த்துக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இன்னும் திருமண வாய்ப்பு எப்படி இருக்குது, சொத்து சுகம் எப்படி இருக்குது, வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படி இருக்குது, உடல்நிலை எப்படி இருக்குன்னு தெளிவாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க, Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கேளுங்க, இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தால் போல் அடிப்படை சூட்சமங்கள் நிறைந்த புக்கு. கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், பிரசன்ன டெக்னிக்கல், கோச்சார பலன்கள் எப்படி எடுக்கிறது, நட்சத்திர குறியீடுகள் என்ன, அதோட தொழில் என்ன, எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. இதை படித்து முடிச்சிங்கன்னா அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒரு ஜோதிடராக ஆவீங்கன்னு மாற்றுக்கருத்து இல்லை. இப்போ இந்த ராசிக்கு ஹெல்த்தை விஷயம் பார்த்துருவோம். சார் ஹெல்த்து சம்மந்தம் கடகராசி தத்தளித்தது உண்மை. மாற்றி மாற்றி மருத்துவ செலவு குடும்பத்துக்கு பண்ணிகிட்டே இருந்தது.
குடும்பத்துக்கு பண்ணிட்டு வந்தேன், திடீர் விரைய செலவு, வேலை செய்கிற இடத்துல தொந்தரவு, இந்த மருத்துவ செலவு பார்த்திங்கன்னா மொய் வைக்கிற மாதிரி மாதம் மாதம் வச்சுக்கிட்டே இருந்தது. இவங்களுக்கே பார்த்திங்கன்னா கண் தொந்தரவு, பல் தொந்தரவு திடீர்னு வந்தது. ஓ கண் அது மாதிரி. இப்போ வட்டிக்கு வட்டி கட்டுன்னு சூழ்நிலை வேறு. கடனை வாங்கிட்டோம், கட்டுவோமா இல்லையா, வீடு மாற்றினா கரெக்டாக இருக்குமா, இப்போ இருக்கிற இடம் கரெக்டானு செக் பண்ணிக்க வேண்டிய ராசி இந்த ராசி. நான் ஒரு இடத்துல இருக்கீங்க, இந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வளர்ச்சியாக வீழ்ச்சியாக, இருக்கிற இடம் நல்லா இருக்கா, இல்லை இத்தனை நாளாக இருந்து இப்போ மட்டும் நல்லா இல்லைன்னா அது வேறு காரணமாக இருக்கும். வீட்டில் வந்த பொருளாக இருக்குவா, ஏதோ இதெல்லாம் யோசிக்கணுங்க. புதுசாக ஒரு பொருள் வந்தால் அது உங்களுக்கு செட் ஆகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் பார்த்து திருத்த வேண்டியது. ஒரு சிலருக்குலாம் வாஸ்து சரியில்லை, இந்த தசைன்னு சொல்லிட்டு மாற்ற சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்தால் அதை பார்த்துக்கிட்டு மாற்ற வேண்டிய கால சூழ்நிலை. இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டதில் பார்த்தோம். இப்போ வேலை ரீதியாக வேலை உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 12 இருக்கும் காலகட்டத்தில் வேலையில் இருக்கிற தொந்தரவுகள் விலகும் காலகட்டம். வேலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் இருக்கும். ஒரு சில நேரத்தில் இரவு வேலை பகல் வேலைன்னு இருக்கும். ஃபேமிலி சப்போர்ட் கொஞ்சம் கம்மி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. இந்த வேலையில் உங்கள் அந்த யூனிக்காக நீங்களே செய்கிற மாதிரி அந்த விஷயம் வந்துடும். தொந்தரவு கொடுத்தவங்க தொல்லை கொடுத்தவங்க விலகுவாங்க. அதிலிருந்து சிக்கல்கள் விலகும். நேரடியாக மறைமுகமாக இந்த தொந்தரவுகள் விலகும். இந்த ராசிக்கு இதுவே மிகப்பெரிய விஷயங்க. சார், கடனை அடகு வைத்த பொருளை மீட்க வாய்ப்புண்டு. கடனை அடைக்க வழி பிறக்கின்றன. பொதுவாக லோன் போட்டு வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். இப்போ ப்ராப்பர்ட்டி கையில் இருக்கிற பணம் வச்சு விரயம் பண்ணிடும். சொத்தாக வாங்கி போட்டுருங்க. இல்லை ஒரு வண்டி வாகனமாக நகையோ வாங்கிக்கோங்க. அப்புறம் வண்டிங்கிறது உங்களுக்கு தேவைன்னா தான் வாங்கணும். ஒரு இந்த வண்டி வீடு இதெல்லாம். அப்போ ஆசை வேறு தேவை வேறு. இப்போ தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க, மீதி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். ட்ரேடிங் வேண்டாம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், செட் ஆகும். அப்போ உங்களுக்கு உழைக்காத வருமானம் வருகிற அமைப்பில் உண்டு. இப்போ தந்தையின் உடல்நிலையை கொஞ்சம் பார்க்கணும். ராசிகன் தந்தை கொஞ்சம் உடம்பு சரி இருக்கா, ஒன்று மாற்றி ஒன்று வந்தது, இப்போ தான் அம்மாவுக்கு வந்தது, இல்லை அம்மாவுக்கு வர மாதிரி இருக்குது, இதெல்லாம் வரும். பேரண்ட்ஸோட ஹெல்த்தை வந்து ராசி பார்க்க வேண்டிய காலகட்டம் தான். அப்போ இதிலேருந்து மீண்டு வந்தால் நிச்சயமாக டெவலப் ஆகும். இந்த ராசி இப்போ பொதுவாக சர்ப்பம் சம்மந்த ராகு கேது சர்ப்ப வழிபாடுகள் பண்ணிக்க வேண்டியது. இல்லை ஒரு துர்க்கையோ விநாயகரோ கெட்டியாக பிடிச்சிக்கிட்டால் மீண்டு வந்துடுவீர்கள். ஒரு முறை ராகு கேது சம்மந்தப்பட்ட பரிகாரம் பண்ணால் திருமண தடைகள் விலகும், தொழில் தடைகள் விலகும், தோஷங்கள் விலகுகிற காலகட்டங்கள் நிச்சயமாக டெவலப் ஆயிரும். ஆக மொத்தம் இந்த காலகட்டத்துக்கு வளர்ச்சியான காலகட்டம் வந்து விட்டேன். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.